ஆதி பொருளை அனுதினமும் தனோக்கி
சோதியுடனீதான் சொல்லுவெனுமானே.
தெய்வ மனுநீதம் தேசரசநீதம்
மெய்யருந்து நீதம் விளம்புவெனுமானே.
ஆயிரத்து எட்டு ஆன திருப்பதிக்கும்
வாயிரமாய் பூசை வகுப்பு முழங்காது.
கோயில் கிணறு குளங்கரைகளானதையும்
தேவு வராது சேரும் அதில் கோட்டைகளும்
எளியோர் வலியோர் என்று எண்ணி மிக பாராமல்
கழிகூற நன்றாய் கண்ட வழக்கை உரைப்பார்.
அன்னமடம் வைத்து ஆகங்களி கூற
எந்நேரம் பிச்சை இடுவார் எளியோர்க்கு.
பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தமக்களிப்பார்.
எந்த இரவும் இருந்து பிச்சை வாரும்.
ஆறில் ஒரு கடமை அசையாமல் தான் வேண்டி
தேறியே சோழன் சீமையரசாண்டிருந்தான்.
சிவாய நமவென்ற சிவவேதம் அல்லாது
கவாயமாய் சொல்ல கருத்தறிய மாட்டார்கள்.
ஆறில் ஒரு கடமை அது தரவே மாட்டோம் என்று
மாறொருவர் சொன்னால் மன்னன் மறுத்து கேளான்.
பன்னிரண்டு ஆண்டு பரிவாயிர இருத்தால்
பின்னிரண்டு ஆண்டு பொறுத்து இறைவாரும் என்பான்.
இவ்வகையாய் சோழன் ராஜ்யத்தை ஆண்டிருந்தான்.
அவ்வகையாய் சோழன் ஆண்டிருக்கும் நாளையிலே
மெய்யறிவு கொண்ட மேலான் பத தெளிவோன்
தெய்வ திருநிலமே செப்புவெனுமானே.
இவ்வகையாக சோழன் இருந்து ராஜ்யத்தை ஆள கவ்வைகள் இல்லாவண்ணம் கலியுகம் வாழும் நாளில் செவ்வகை திருவையான திருவுள கிருபை கூர்ந்து தெய்வமை நீதம் வந்த செய்தியை செலுத்துவாரே.
வாரமது இல்லாமல் மன்னன் அரிசோழன்
நீதம் மாய் பூமி நிறுத்தியர சலுகையில்
கண்டு வேதாவும் கமல திருமகளும்
நன்று தெய்வாரும் நாராயணருமெச்சி
அந்தந்த மாமுனிவர் எல்லோரும் தான் கோடி
சென்று சிவனார் திருப்பாதம் தண்டனிட்டு
சாகாதிருக்கும் சமுல திருப்பொருளே
ஏகாபரனே எங்கும் நிறைந்தோனே.
மூல பொருளே முதல் பொருளே காரணறிங்க
சால பொருளே தவத்தோரரும் பொருளே.
நாரணரும் வேதாங்க நாடி பெரும் போரில்
கரணரே நீரும் கனல் கம்பமானோரே.
ஆலமுதருந்தி அறவை மிகதரித்து
கோல திருக்கழுத்தில் கோர்வையிட்டோனே.
ஆனைதனை ஒரித்து அங்கமெல்லாம் புனைந்து
மானேந்திய கரணே மழுவேந்திய சிவனே.
கோனேந்திருகிரியில் குடியிருக்கும் கோவிங்க
தானே இருக்கும் தவமே தவ பொருளே.
ஆதியாய் நின்று அரிய திருமுதலிங்க
ஜோதியே சோழன் சொல் நெறியை கேளும் ஐயா.
வாடி வந்து பச்சினுக்கு வாழாரவன் உடம்பையே
தேடி வந்த வேடனுக்கு துடையறிந்து இந்தவன்கான்.
ஆரீரோரு கடமை அவன் வேண்டிட்டான்.
மாறியவன் புவியோர் மனதில் கவைகள் இல்லை.
கோவில் சிவாலயங்கள் குளங்கோபம் வாவிகளும்
சேவி தனுதினமும் செய்வானே தான தர்மம்.
அனலால் சோழும் அரசாளும் சிமையிலிங்க
நீதமாய் தெய்வம் நிலை நிறுத்த வேணும் ஐயா.
என்று மிக தேவரு இறஞ்சி தொழுதிடவிங்க
கண்டிருந்த ஈசர் கரிய மலோடுரைப்பார்.
நல்லதுதான் மாயவரே நாட்டை மிக காக்குங்க.
வல்லவனே பூமாதேவி தனை வருத்தும்.
வருணன் தனையழனி மாதமும் அறிவையுங்க
கருணை குடை விரிக்க கங்குள் தனையலையும்.
வாசியது போவாய் வழங்க வரவழையும்
தோசி மரளியையும் சொல்லி விளக்கிடுனி.
குருபூசை செய்யும் கோட்டமதில் சிவமாய்
திருவீற்றிருக்க செய்திடுனி கோலமது.
நித்திராதேவி நித்தமந்த பூமியிலிங்க
மத்திபமாய் காக்க வையன்றரிசுரரும்
நினைத்தோர் குருவி நினைவில் அறிவு தோன்றிங்க
எனை தோத்திரங்கள் இலகாமல் வையும் என்றார்.
பன்றியோடு கடுவாய் பாவி திருந்திடவும்
அன்றிலோடே குயிலும் அன்பூற்றிருந்திடவும்
கீரியும் பாம்பும் கிளைவோர் குழைந்திடவும்
வாரி குளம்போல் வரம்பிலே நின்றிடவும்
இட்ட விரைகள் ஈரட்டு கண்டிடவும்
பட்டியோ முயலும் பண்பூற்றிருந்திடவும்
பசுவும் புலியும் ஒரு பக்கம் இருண்டிடவும்
கசுவும் கரை புரள கரும்பு முத்தின்றிடவும்
சாஸ்திர வேகம் சமயம் வழுகாமல்
சூத்திரமாக துல்பப்படுத்திடவும்
மனு போல் அழைத்து மக்கள் ஒரு கோடி பெற்று
இனிதாக நாமும் இரவாதிருக்கவென்றும்
சந்திர சூரியர்கள் தட்டு மிக மாறாமல்
இந்திரரும் தேவர் இறைஞ்சி தொழுதிடவும்
தானதவங்கள் தப்பி மிக போகாமல்
ஈனமில்லாமல் இது தெய்வ நிதம் எல்லாம்.
மானோ நிறுத்தி வையென்ற ஈஸ்வரரும்
இப்படி தெய்வ நீதம் ஈசுரர் இதுவே கூற செப்படி மறவாவண்ணாம் திருமரு கோணும் செய்தார்.
அப்படி தவறானீதோ அம்புவீதனிலே வாழ மற்பணி குழலாளுங்கள் மனு நெறி வகுத்தார்தானே.
தெய்வ நிலைமை செப்பிய பின் தேசமதில் நெய் நீத பெண்கள் நிலைமை கேளம்மானையே.
கணவன் மொழியே களவு மொழி பேசாத துணவி நிலைமை சொல்லுவேன் அம்மானே.
கற்கதவு போலே கற்பூமன கதவு தொல்கதவு ஞான திரவுகோல் அம்மானையம்.
அன்பாக வெற்று அன்னை வீரவதுக்கும் முன்பான சோதி முறை போல் உறவாடிங்க.
போற்றியே நித்தம் பூசி தனுதினமும் சாற்றிய சொல்லை தவறாமலே மொழிவாள்.
அரசன் துயிலுங்க ஆராட்டி ஒராட்டி கரமானது தடவி கால் தடவி நின்றேடுவான்.
துயின்றது அறிந்து துஞ்சுவாள் மங்கையரோம் மயன்ற ஒரு சாமம் மங்கை எழுந்திருந்து.
முகத்து நீரிட்டு நான் முகத்தோனையும் தொழுது அகத்து பெருமூட்டும் அலங்காரமாய் வேறுக்கிங்க.
பகுத்தாக நித்தம் பாரிப்பார் பெண்ணார்கள் தவத்துக்கு அரிய தையல் நல்லார் தங்களுடன்.
மனு நீரம் சொல்லி வகுக்க முடியாது கனியான பெண்கள் கற்பு நிலை மாறாமல்.
வழியான ஜாதி வளமை கேள் அம்மானை சான்றோர் முதலாய் சக்கிலி என்பரையும்.
உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல் தங்கள் தங்கள் நிலைமை தப்பி மிக போகாமல்.
திங்கள் மும்மாரியம் சிறந்தோங்கியே வாழ செல்வாம் பெருக சிவநிலைமை மாறாமல்.
நல்வல் தீனன் செய் நண்புற்றிருந்தனராம் தான் பெருவென்று தப்பு மிக செய்யாமல்.
வான் பெரிது என்று மகிழ்ந்திருந்தரம்மானை ஒருவருக்கு ஒருவர் ஊழியங்கள் செய்யாமல்.
கருதல் சீவன் பேரில் கருத்தாயிருந்தனராம் செய்யும் வழக்கு சிவன் பேரில் அல்லாது.
செய்யோ வழக்கு சிவன் பேரில் அல்லாது வையம் வழக்கு வாராதே இருந்தார்.
அடிபணிய வென்று அறச்சல் மிக செய்யாமல் குடி பொருந்தி வாழ்ந்து குடியிருந்தார் அம்மானே.
சேயினுடாட்டு செவி கேட்டிருப்பதல்லால் பேயினுடாட்டோர் பூதரறி அதிருந்தார்.
இந்தபடி மனுவோர் எல்லாம் இருந்து ஒரு விந்து கொடி போல் வீட்டிருந்தார் அம்மானே.
விந்து கொடி போல் வீற்றிருந்தார் அம்மானை.
இப்படி தெய்வ ராஜ்ய நீதமும் மற்படி தேச மனுவோட நீதமும் நட்புடன் தேசம் நாடி வாழ்வதை கற்புடன் ஈசரு கண்டு மகிழ்ந்தனர்.